அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையில் எல்லாரும் தெரிஞ்சதுதான். சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர் வருவதற்கு முன்னால் சொன்னார்கள், சொர்க்கத்துடைய ஒரு மனிதர் இப்போது வரப்போகிறார். சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், யாருப்பா அவரு அப்படின்னு பாக்குறாங்க. Abdullah ibn Amr ibn As ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பார்க்கறாங்க. சொர்க்கத்துடைய மனிதர்ல அவர் யார் என்னன்னு தெரியணுமே. பார்க்கும் அவரை பார்க்கறதுல அவர் அங்கு அடையாளங்கள் எல்லாத்தையும் பார்க்கறாங்க. என்ன இருக்கு இவர்ட்ட? தலப்பா கட்டியிருக்காரா, அபா போட்டிருக்காரா, தாடி வச்சிருக்காரா, என்ன ஆடையில மாற்றம் இருக்கா பார்க்கறாங்க. Abdullah ibn Amr ibn As சொல்றாங்க, அவரை நான் பார்த்தேன், அவருடைய தாடியிலிருந்து தண்ணீர் சொட்டுகள் வடிந்து கொண்டிருந்தது. எப்ப சொர்க்கத்துக்கு போறவர் Abdullah ibn Amr ibn As எதையும் பார்க்கறாங்க, உடம்புல ஏதாவது மாற்றம் இருக்கா, அந்த தாடியில தண்ணி வடிகிறத கூட நோட் பண்றாங்க. ஏன் அவங்களுக்கு எது தேவை? அவர் இல்ல, சொர்க்கம் போறாரு. அவர் என்ன செஞ்சாரு? Abdullah ibn Amr ibn As விட்டுறாங்க முதல் நாள். இரண்டாவது நாள் தூதர் சொன்னார்கள், உங்களிடத்திலே சொர்க்கத்திற்குரிய ஒரு மனிதர் வரப்போகிறார். விட்டுறாங்க. மூன்றாவது நாளும் அதே போன்று. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அப்படி மட்டும் இன்னைக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணோம்னா அவரை விடுவோமா? நம்ம அவரை கையை தொடுவோம், காலை தொடுவோம், அவர்கிட்ட இருந்து பரக்கத்தை எடுத்துட்டு போறதுக்கு அவரை கட்டி அணைப்போம். பல பேருடைய நம்பிக்கை போல ஆலிம் சாவை கட்டி பிடிச்சா பரக்கத்து கிடைக்குமா? மஅதல்லாஹ், ஐயாது பில்லாஹ். காபாவுடைய துணியை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க, காபா பக்கத்துல வெட்டி வெட்டி எடுத்துட்டு போவாங்க வீட்டுக்கு. என்ன குணம் இதெல்லாம்? பெரிய கொடுமை. தூதனுடைய கபருக்கு முன்னாடி செல்ஃபி எடுக்கிறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். போனை உபயோகிக்கலாமா நீ? முதல்ல உன் சப்தம் வெளியே வரலாமா? உன் தலை தாழ்ந்திருக்க வேண்டாம் தூதர் இருக்கும் பொழுது. கபரில் உயிரோட தானே இருக்காங்க தூதர். தூதருடைய வாழ்க்கை கபரில் உயிரோடு தானே. பணிவு. மஸ்ஜித் நபவியில பாத்தீங்கன்னா முசீபத். அந்த கபர், அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மக்பராவை கடந்து சொல்லும் போது சலாம் சொல்றங்கிற பேர்ல சுப்ஹானல்லாஹ், செல்ஃபி, ஃபேஸ்புக் லைவ், கொடுமை இதெல்லாம். சஹாபாக்கள் பார்த்திருந்தால் தலைகள் வெட்டப்பட்டிருக்கும். உமர் அவர்கள் சப்தத்தை மஸ்ஜித் நபவியில எங்கேயோ மூலையில உட்கார்ந்து பேசினாங்க ரெண்டு பேரு. என்ன, யார் நீங்கள்? தாயிஃபாசிகள். இந்த ஊர்வாசிகளாக இருந்திருந்தால் தண்டித்திருப்பேன் உங்களை. அத்தர்ஃபஆனி அஸ்வாத்துகுமா இந்த மஸ்ஜித் ரசூலில்லா, தூதருடைய மஸ்ஜிதில் இருந்து கொண்டு சப்தங்களை உயர்த்தி பேசுகிறீர்களா? இன்னொரு தவாது இருக்கணும், இன்னொரு பணிவு இருக்கணும் மஸ்ஜித் நபவி. அல்லாஹ் அந்த நாட்டில் வாழக்கூடிய வாய்ப்பை நமக்கு தருவானாக.
மஸ்ஜித் நபவி. இப்ப அந்த சபையில உட்கார்ந்து இருந்த அந்த நபித்தோழர் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அந்த மனிதரை பார்த்து வியக்கிறாங்க. 3 நாளைக்கு பிறகு பின்னாடியே போறாங்க. எனக்கும் எங்க அத்தாக்கும் சண்டை, எனக்கும் எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க அப்பாவுக்கும் சண்டை, 3 நாள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க எங்க அத்தா. உங்க வீட்டுல தங்கிக்கட்டுமா? சஹாபாக்கள் மறுப்பாங்களா? ஏன்னா முஹாஜிர்களை யாருன்னே தெரியாம வீட்டுல பாதி சொத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. 3 நாள் தங்குறதுக்கு மறுப்பாங்களா? வாங்க தங்கிக்கோங்கட்டாங்க. 3 நாளும் பாக்குறாங்க. எந்த அளவு நோட் பண்றாங்க தெரியுமா? நைட்டு ஃபுல்லா முழிச்சு இப்படியே உட்கார்ந்துருக்காங்க. கியாமுல்லைல் தொழுறாரா? இல்ல. தஹஜ்ஜத் தொழுறாரா? இல்ல. ஒண்ணுமே செய்யல. நைட்டு எழுந்திருக்கிறார், அல்லாஹ் அக்பர்னு திரும்பி படுத்துறாரு. சுப்ஹானல்லாஹ் சொல்றாங்க அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ். எழுந்திருக்கிறார், தஸ்பீஹ் செய்கிறார், திரும்ப படுக்கிறார், அவ்வளவுதான் செஞ்சார். தஹஜ்ஜத் தொழுவல, ஃபஜ்ர் தொழுதுறாரு, கியாமுல்லைல் தொழுதுறாரு. நம்ம நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்து தொழுவோம் நோம்புல, காலைல ஃபஜ்ர் சாப்பிட்ட மயக்கத்துல படுத்துருவோம். ஃபஜ்ர் தொழுதுறாரு, எல்லா வக்தையும் தொழுதுறாரு. பெரிய வணக்க வழிபாடு, வித்தியாசமான வணக்க வழிபாடு இல்ல. 3 நாளைக்கு பிறகு கேட்கிறாங்க, தூதர் தோழரே, நான் எதுக்கு வந்தேன்னு தெரியுமா? நீங்கள் வரும்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கவாதி, நீங்கள் சொர்க்கவாதி என்று. எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீங்க என்ன அமல செய்றீங்க சொர்க்கத்துக்கு போறது, அதுக்காக தான் வந்து உட்கார்ந்தேன் 3 நாள் உங்க வீட்டுல. சொல்லுங்க, அதை மட்டும், அது மட்டும் போதும். அவர் சொன்னார், நான் எதுவுமே செய்யலையே, நான் சரியா தொழுவுறேன், அல்லாஹ்வை நினைவு கூர்றேன், என்னைக்காவது முடிஞ்ச அளவு தான தர்மங்கள் செய்யறேன், இவ்வளவுதானே செய்யறேன், பெரிய ஒரு வணக்க வழிபாடு ஒன்றும் செய்யலையே, நானே பலகீனமானவன், நான் என்ன செஞ்சேன்? சோகத்தோடு அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அப்படி கதவை நோக்கி போறாங்க. தோழரை, எனக்கு ஒன்று தெரிகிறது, வாருங்கள் என்று அழைத்தார்கள். ஓடி வந்தாங்க. என்னன்னு சொல்லுங்க, அது நீங்க சொர்க்கத்துக்கு போறது காரணமான அமல் என்ன? அந்த தோழர் சொன்னார், சுப்ஹானல்லாஹ், நான் என் உள்ளத்தில் யாரை பற்றிய வஞ்சகத்தையும் வைத்துக் கொள்வது கிடையாது, யாரின் மீதும் நான் பொறாமை கொள்வது கிடையாது. அவங்க அவங்களுக்கு கொடுத்தது அவங்களுக்கு, எனக்கெல்லாம் கொடுக்கிறது எனக்கு. என்னுடைய சொத்துல யாராவது எடுத்துட்டு போனா கூட அவன் மேல நான் பொறாமை கொண்டு வஞ்சகம் கொள்வது கிடையாது. யாரையும் பழி தீர்க்க வேண்டும் என்று என் வாழ்க்கையில் நினைத்ததே கிடையாது. இதுதான், இதுதான், ஹாதா, இதுதான், இதுதான், இதுதான் உங்களை சொர்க்கத்துக்கு போக வச்சது. சுப்ஹானல்லாஹ். இப்ப இன்னைக்கு முடிவெடுங்க, இங்க முடிவெடுங்க. உங்க பிள்ளைகள் மேல நீங்க கோபமா இருக்கலாம், உங்களுடைய மனைவி மேல நீங்க கோபமா இருக்கலாம், உங்களுடைய சகோதரன் மேல, உங்க அண்டை வீட்டார் மேல, உங்களுடைய ஊர்வாசி மேல, ஒரு நாட்டு மேல என்ன கொடுமை வேண்டுமானாலும் செய்திருக்கட்டும், அல்லாஹ்வுக்காக போங்க, மன்னிச்சிரு, எதை வேண்டுமானாலும் எடுத்துரு என்னிடத்திலிருந்து, எனக்கு ஒரு ட்ரெஸ் தான், என் சொத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டேன், பரவாயில்லை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு கொடுத்தது என் கதர்ல இவ்வளவுதான் இருக்கு, மிஞ்சிருச்சு, உனக்கு உள்ளதுன்னு எடுத்துட்டு போயிட்ட, அல்லாஹ் உன்னை மன்னிக்கட்டு போ என்ற மனப்பக்குவத்திற்கு நாம் வந்தால்தான் முஹ்சின் முத்தகி. அது வரைக்கும் நீங்க தொழுவுங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அவனை பார்த்தா எனக்கு பிடிக்காதுங்க, அவன் முகத்தை பார்க்க நான் விரும்பல இப்படின்னு இருந்தீங்கன்னா எப்படி சொர்க்கத்துக்கு போவீங்க? எந்த சொர்க்கம் உங்களுக்கு இருக்கு மறுமையில? அவனை பார்க்க விரும்பல, அவன் என் பக்கத்துல உட்காரக்கூடாது, அவன் என்னோட பேசக்கூடாது, அவனுக்கு சலாம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது, அவன் சொல்லட்டும் என்கிட்ட என்ற தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் என்ன வேணாலும் இருங்க, என்ன தோற்றத்துல வேணாலும் இருங்க, என்ன வேணாலும் பேசுங்க, எவ்வளவு தாவா வேணாலும் செய்யுங்க, மறுமையில நிறுத்தப்படும் போது தெரியும் அந்த ஒரு பாவத்துடைய விபரீதம் என்னன்னு. ரசூலுல்லாஹ் அபூஜஹலுக்கு என்ன செய்தார்கள்? என்ன செய்தார்கள்? அபூஜஹலை விடவா கொடுமைப்படுத்தியவன் இந்த உலகத்தில் உள்ள இன்றைய முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுபவர்கள் எல்லாம் கிடையாது. அபூஜஹலுக்கு என்ன செஞ்சாங்க? தூதர் என்ன செஞ்சாங்க? Nervali கொடுன்னு பிரார்த்தனை செஞ்சாங்க. அதான் செய்யணும். யாரெல்லாம் எம்மை எதிர்க்கிறார்களோ யா அல்லாஹ் அவருக்கு Nervali கொடுத்துரு, அவர் புரிஞ்சு மன்னிப்பு கேட்டுக்கிட்டோம் உங்ககிட்ட. நாங்க யாரும் அவங்கள பகைக்கிறதுக்கு? எனக்கா துரோகம் செய்யலாம? உன்னடியார்களை அவன் துரோகம் செய்கிறான். இன்னைக்கு எல்லாரும் எப்படி நினைச்சுக்கிட்டோம்? எனக்கு செய்யறதா நினைச்சுக்கிட்டோம். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுக்காக எல்லாத்தையும் மன்னிப்போம், எல்லாத்தையும் மன்னிப்போம் இன்ஷா அல்லாஹ். சும்மா இன்னைக்கு வார்த்தையில சொல்லிக்கிட்டு வெளியே போயிட்டு நாளைக்கு சண்டை போட்டுருக்கிறது இல்ல, அது இல்ல முத்தகி முஹ்சினுடைய தன்மை. மௌத்து வரைக்கும் யாரை பற்றிய வெறுப்பு எனக்கு கிடையாதுப்பா. யாரையும் நான் திட்ட மாட்டேன், யாரை பத்தியும் Facebookல எழுத மாட்டேன். யார் எழுதினாலும் அவனுக்கு போய் நீ சொன்னது சரிதான், நீ கமாண்ட் போட்டுக்கிட்டு ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன, நீ இப்படி சொல்லிருக்க கூடாது, அப்படி சொல்லியிருக்கலாம், உனக்கு தெரியாது எனக்கு தெரியும் அவர் என்ன செஞ்சாருன்னு சொல்லி என்ன Facebookல கமாண்ட் போட்டு இருக்க மாட்டேன். அது எங்க குணம் கிடையாது, அது காஃபிருடைய குணம், அது முஹ்சின்களுடைய குணம் அல்ல, அது முத்தக்கியுடைய குணம் அல்ல, அது வேறு யாருடைய குணமோ அது எனக்கு தேவையில்லை. சில முஸ்லிம்களுடைய இந்த நடவடிக்கையை பார்த்தா கண்ணீர் தான் வருது. என்ன செய்யறது இவங்களை? சம்பந்தமே இல்லாம திட்டுறாங்க.
இந்த சமூகத்தை ஓரளவு படிச்சிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். தாவாவுடைய களத்துல ஒரு 2-3 ஆண்டுகள் கொஞ்சம் இருக்கிறதுனால ஏதோ படிச்சிருக்கேன். தலப்பா கட்டினீங்களா ஏதாவது சொல்லுவாங்க, தலப்பா கட்டலையா ஏதாவது சொல்லுவாங்க, இல்லையா? நல்ல ட்ரெஸ், இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டீங்களா வேறு பேரு சொல்லுவாங்க, வேற ஏதாவது ட்ரெஸ் போட்டீங்களா அதுக்கு ஒரு சமூகம் ஒரு பேரு சொல்லும். ஒரு ஆள் போட்டோ எடுக்கணும் ஜி உங்களோடங்கிறாரு, போட்டோ எடுத்தீங்களா ஆலிம்சா போட்டோ எடுக்கிறாரு பாம்பாங்க. ஒரு ஆள் போட்டோ கேட்கிறாரு, இல்ல ஜி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா இன்னும் இவ்வளவு அரகண்டா இருக்காரும்பாங்க, இல்லையா? இதான் சமூகம், இதான் சமூகம். அல்லாஹ்வுக்காக எல்லாவற்றையும், யார் எனக்கு எதை செய்திருந்தாலும், என் தந்தையா தாயா, அல்லது நான் தந்தை தாயா இருக்கிறேன், என் பிள்ளைகளா, என் சகோதரனா, என் சகோதரியா என்று எல்லோரும் யார் எனக்கு எவ்வளவு சொத்தை கொள்ளடிச்சிருந்தாலும், எவ்வளவு என்னை காயப்படுத்தியிருந்தாலும், எவ்வளவு என்னை இழிவுபடுத்தியிருந்தாலும், எவ்வளவு என்னை தாழ்த்தி இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நான் மன்னிச்சிடப்பா, ஓ அல்லாஹ் என்னை மன்னிக்கட்டும். நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், இந்த துன்யாவோட என் வாழ்க்கை முடியும்னு ஆசைப்படலை. நான் அப்படி வாழ்றவன் கிடையாது. சஹாபாக்கள் அப்படி வாழல, அவங்களுக்கு இந்த துன்யாவே தேவை கிடையாது. ஆனா துன்யா தேவை கிடையாதுன்னு சொல்லி பள்ளியில உட்கார்ந்துக்க சொல்லல. எல்லா ஆலிம்சாக்களும் இப்படிதான் சொல்றாங்க, துன்யா தேவை இல்லை தேவையில்லை தேவையில்லைன்னு சொல்லி எல்லாருடைய முன்னேற்றத்தையும் குறைக்கிறாங்கன்னு சொல்லி பல பேர் கமெண்ட் பண்றாங்க. அப்படி அல்ல, துன்யால எதை வேணாலும் சாதிச்சுக்குங்க, எவ்வளவு கோடி வேணாலும் சம்பாதிச்சுக்குங்க, எவ்வளவு எந்த துறையில வேணாலும் முன்னேறி இருக்குங்க. ஆனா எது நோக்கம் இல்லை, எங்களுக்கு இது நோக்கம் கிடையாது. எங்களுக்கு நோக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குதா? அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குதா? அது எங்க இருக்குது? எங்க இருந்தாலும் சரி. அது என்ன புக்கு? கின்னஸ் ரெக்கார்டு புக்குல முதல் இடத்துல தான் பேரு வந்தாதான் அல்லாஹ்வுடைய திருப்தி அங்கே இருக்குனாலும் அங்கேயும் தாங்க தேடிப்போம். அதான் எங்க முன்னேற்றம், அதான் இந்த சமூகத்துடைய முன்னேற்றம். எந்த துறையில போனா அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குமா அங்கேயும் போய் நிற்போம். அல்லாஹ்வுடைய திருப்தி இல்லையா அந்த துனியா அங்க காலு கீழே போட்டு உதச்சி தள்ளி போயிட்டே இருப்போம். நேற்று டீனேஜுடைய பயான் பேசியிருக்கோம். பயான் முடிஞ்சு அவ்வளவு கத்திருக்கோம், யாரும் அந்நிய பெண்ணிட்ட பேசக்கூடாது, அந்நிய பெண்ணோட தொடர்பு கொள்ளக்கூடாது என்று எல்லாம் பேசியிருக்கோம். பயான் முடிஞ்சுன்னு ஒரு சகோதரர் வந்து கேட்கிறாரு, நான் ஒரு மாற்று மத சகோதரியை லவ் பண்றேன், ஆனா எங்க வீட்டுல வேறு பொண்ணை கேட்கிறாங்க, எனக்கு விருப்பம் இல்லை, இந்த பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணுவேன் நான். என்ன கேட்கிறாரு? இந்த பொண்ணைத்தான் நான் திருமணம் செய்வேன், வேற யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன். நான் கேட்டேன், ஒரு மாற்று மத சகோதரி. இல்ல ஜி, எனக்கு வேற யாரையும் திருமணம் செய்ய விருப்பம் இல்லை. அவருக்கு என்ன பெருசா தெரியுது இந்த துன்யால? இதனால யாருமே நம்மள்ட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏதாவது பயான்னு சொல்லிடுறாருன்னு சொல்லி.
ஒரு பாடத்திற்காக சொல்லி அல்லாஹ் அவரை மன்னிக்கணும், அவருக்கு நான் அறிவுரை செஞ்சேன். ஆனால் யோசித்து பாருங்கள், அவருடைய நினைப்பு என்ன இருக்கு அதுக்கு மேலையும், எப்படி அது கிடைக்கும் எனக்கு? அதான் அந்த துனியால என்ன போனாலும் பரவாயில்ல, அது கிடைச்சா போதும் எனக்கு. ஆனா ஒரு முஸ்லிம், ஒரு முஹ்சின் என்ன எப்படி இருக்கணும்? எதை இழந்தாலும் பரவாயில்லை, துன்யால எனக்கு அது கிடைச்சா போதும். எது? ஜன்னா, அல்லாஹ்வுடைய பொருத்தம். என்னை மன்னிக்கிறதுனால எனக்கு அது கிடைக்குதா, அல்ஹம்துலில்லாஹ், போ உன்னை மன்னிச்சிடுற, நாளைக்கு வா உனக்கு நான் முதல்ல சலாம் சொல்றேன். இந்த பண்பு தான் முஸ்லிம்களுடைய பண்பு. உலகத்தை ஈமானின் பக்கம், இஹ்சானின் பக்கம், இஸ்லாமின் பக்கம் அழைப்பதற்கு நீங்க ஒன்றும் பயான் பண்ணிட்டு தெரிய தேவையில்லை. எல்லாரும் ஹுத்துபா மேடையில வந்து நின்று பயான் பண்ணுங்கன்னு யாரும் உங்களை அழைக்கல. ஒவ்வொருவரும் பெரிய தாய் எதுல உங்க குணத்துல காட்டுங்க. அதை இஸ்லாம் அதை நோக்கி வரும், உலகம் அதை நோக்கி வரும். அழகான மார்க்கம் இது. ஆனால் இந்த அழகு மறைக்கப்பட்டு ஏதோ சில முகங்கள் மட்டும்தான் வெளியே தெரிகிறது. அதுவும் எப்படி தெரிகிறது உலகத்திற்கு? தீவிரவாதமாக, அநியாயமாக, மோசடியாக தெரிகிறது. இந்த அழகெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? இந்த அழகு வெறும் புத்தகங்களிலும் பேச்சிலும் உரையிலும் மட்டும் இருப்பதால். இந்த அழகை எப்போது வாழ்க்கையில் கொண்டு வந்து புன்சிரிப்போடு தூதர் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் சொல்லும் பொழுது என்ன செய்தார்கள்? சிரித்தார்கள். துன்யா தான உமர், அந்த சிரிப்புக்கு அதான் அர்த்தம். துன்யா தான உமர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு புரியக்கூடிய ஆற்றலை தருவானாக இன்ஷா அல்லாஹ். வாழ்க்கையில் இதை அடுத்த வாரம் வருவதற்கு முன்னால் செயல்படுத்தி இருப்போம். இந்த கணமே அதை செயல்படுத்தி இருப்போம். எல்லாரையும் மன்னிப்போம் இன்ஷா அல்லாஹ். இர்ஹமு மன் ஃபில் அர்த் இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. நான் மன்னிச்சா அல்லாஹ் என்ன மன்னிப்பான், அவ்வளவுதான். மன்னிச்சா அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் கொடுப்பான், அவ்வளவுதான். எதுக்காகவும் உன்னை மன்னிக்கல இதை தவிர. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் நினைப்பதை எமக்கு அல்லாஹ் தருவானாக. இதை வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் எமக்கு எளிதாக்குவானாக. கஷ்டம்தான். ஹுலிக்கல் இன்சானு தஈஃபா, பலகீனம் இருக்கும், உள்ளம் கவலையால் வாடும். ஒருவருடைய வார்த்தையை கேட்கும்போது பரவாயில்லை, அல்லாஹ்வுக்காக பொருத்திக் கொள்கிறோம், அல்லாஹ்வுக்காக மன்னிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதான் எங்கள் முடிவு, இதான் எங்களுடைய நோக்கம். இப்படித்தான் மரணமுறை இருப்போம். காலையில் எழுந்திருக்கும் போதும் எல்லார் மேலையும் நல்லெண்ணம், மௌத்தாகும் போதும் எல்லாரும் மேலையும் நல்லெண்ணம். அல்லாஹ் நாளை மறுமையில் எங்களை நல்லெண்ணங்களோடு விசாரணை இல்லாமல் அழைத்து செல்வான் இன்ஷா அல்லாஹ்.